திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் 128, யுத்த காண்டம், சிங்கமுகாசுரன் வதைப்படலம், பகுதி 2. வீரபாகுதேவருக்கும் சிங்கமுகாசுரனுக்கும் கடும் போர் ஆரம்பமானது. வீரபாகுதேவர் செலுத்திய அம்புகள் சிங்கமுகாசுரன் மார்பில் பட்டு முறிந்து விழுந்தன. சிங்கமுகாசுரன் தண்டாயுதத்தை எடுத்து வீரபாகுதேவர் மேல் வீசினார். வீரபாகுதேவர் 4 அம்புகளை விடுத்து அந்த தண்டாயுதத்தை துண்டமாக்கினார். 1000 அம்புகளை சிங்கமுகன் தலைமேல் செலுத்தினார். அவை அனைத்தும் சிங்கமுகாசுரன் தலைமேல் பட்டு முறிந்து விழுந்தன. சிங்கமுகன் ஒரு சூலாயுதத்தை எடுத்து வீரபாகுதேவர் மேல் வீசினான். 1000 அம்புகளை வேகமாக செலுத்திய வீரபாகுதேவர் அதை தடுத்து நிறுத்த முயற்சி செய்தார். ஆனால் சிங்கமுகன் செலுத்திய சூலப்படை வீரபாகுதேவரின் அம்புகளை அழித்து எதிரே வந்து கொண்டிருந்தது. மறுபடியும் 1000 அம்புகளை வீரபாகுதேவர் செலுத்தினார். அதையும் அந்த சூலம் அழித்துவிட்டு வந்தது. வீரபாகுதேவரை நோக்கி அந்த சூலம் வருவதைக் கண்டு லட்சம் வீரர்களும் நடுக்கமுற்றனர். மற்ற தம்பியர்கள் 8 பேரும் கலக்கம் அடைந்தனர். பூதகணங்கள் துயர் கொண்டு அழுதன. இனி இந்த சூலப்படையை விலக்குவது அரிதாகுமே என்று தேவர்கள் அழுதனர். வீரபாகுதேவர் உடனே சிவபெருமான் கொடுத்த வாளை எடுத்து தன்னை நோக்கி வந்த அந்த சூலப்படையை வெட்டி வீழ்த்தினார். இதை பார்த்த பூதங்களெல்லாம் மகிழ்ச்சி கொண்டன. இனி கடும் கோபம் கொண்ட வீரபாகுதேவர், இந்த சிங்கமுகனை நான் முடிவு செய்வேன் என்று சிவபெருமான் கொடுத்த அஸ்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டார். அந்த சிவாஸ்திரத்தை பூஜைக்கு உகந்த மந்திரத்தின்படி விதிமுறையால் மனத்தால் அன்பால் பூஜை செய்து அந்த அஸ்திரத்தை வணங்கி, சிங்கமுகனை நீ கொன்றிடுவாய் என்று அந்த சிவாஸ்திரத்தை விடுத்தார் வீரபாகுதேவர். அது நெருப்பினை கக்கியவாறு உலகம் அஞ்சும்படி வந்தது. இது சிவபெருமானின் அஸ்திரம் என்று தெரிந்து கொண்ட சிங்கமுகன், அந்த படை என்னை கொன்றிடுமா என்று கோபச் சிரிப்பு கொண்டான். இவன் இந்த சிங்கமுகன் தான் ஏற்கனவே சிவபெருமானிடம் வரமிருந்து பெற்றுக்கொண்ட சிவாஸ்திரத்தை எடுத்து தியானித்து வீரபாகுதேவரின் சிவாஸ்திரத்திற்கு மாறாக செலுத்தினான். 2 சிவப்படைகளும் எதிருற்று வந்து சந்தித்து கொண்டு பின்னர் 2 அஸ்திரங்களும் தன்னை விடுத்தவர்களிடம் போய் சேர்ந்து கொண்டன. இதை பார்த்த வீரபாகுதேவர், இந்த சிங்கமுகனுக்குச் சமமான வீரன் யாரும் இல்லை போலும் என்று எண்ணினார். சிங்கமுகன் ஆற்றலில் குறைவில்லாதவன், தவத்தினில் குறைவில்லாதவன், வலிமையில் குறைவில்லாதவன், பிறரை கொல்கின்ற கொடும் செயலில் குறைவில்லாதவன். கோடி யமன்கள் சேர்ந்து வந்து எதிர்த்திட்டாலும் ஒரு இமைப்பொழுதில் அவர்களை கொல்வான் என்று நினைத்த வீரபாகுதேவர், நான் செலுத்துகின்ற எந்த அஸ்திரத்தாலும் இவனுடைய மேனியில் ஒரு காயம் கூட உண்டாக்க முடியவில்லையே. எனவே இந்த சிங்கமுகாசுரன் முருகப்பெருமானது செங்கையில் இருக்கின்ற வேலினால் மட்டும்தான் இறப்பான். அதுவன்றி வேறு எந்த அஸ்திரத்தாலும் இவன் இறந்திட மாட்டான். சிங்கமுகன் உயிரை என்னால் நீக்கிவிட முடியாது என்றாலும் நான் கொடும் போர் செய்து இவனுடைய தேரை, படைகளை, சேனைகளை விரைவில் மாய்விப்பேன் என்று கூறினார் வீரபாகுதேவர். 14 அம்புகளை செலுத்தி சிங்கமுகனினுடைய சாரதியின் தலையை அறுத்து வீழ்த்தினார். சிங்கமுகன் ஒரு தண்டாயுதத்தை வீரபாகுதேவர் மேல் விடுத்தான். அது வீரபாகுதேவர் நெஞ்சில் திடீரென பட்டது. நெஞ்சில் பட்டு புகைந்து போனது. வீரபாகுதேவர் 1000 அம்புகளை செலுத்தி சிங்கமுகன் தேரை அழித்தார். சிங்கமுகன் மற்றொரு தேரில் ஏறி 1000 அம்புகளை விடுத்தான். பூதப்படைகளின் மேல் ஏராளமான அம்புகளை விட்டு பூதங்களையெல்லாம் பிணக்குவியலாக்கினான். எல்லோரும் மாயும்படி தன்னுடைய 2000 கைகளாலும் சிங்கமுகன் ஏராளமான அம்புகளை பொழிந்து வானம், பூமி, பாதாளம், தேவர்களின் இருப்பிடம், சூரியன், சந்திரன் அனைத்தையும் மறைத்து அம்பு குவியல்களால் ஏராளமான சேதங்களை ஏற்படுத்தினார். வீரபாகுதேவர் பதில் அம்புகளை செலுத்தி சிங்கமுகாசுரனின் அம்புகளையெல்லாம் தடுத்து அறுத்து தள்ளினார். ஆயிரம் ஆயிரம் அம்புகளை சிங்கமுகாசுரன் விட வீரபாகுதேவர் 10 நூறாயிரம் அம்புகளை செலுத்தி அந்த அம்புகளை தடுத்து வீழ்த்தினார். 10 லட்சம் அம்புகளை சிங்கமுகாசுரன் விட வீரபாகுதேவர் 1000 கோடி அம்புகளை விடுத்து சிங்கமுகாசுரன் அம்புகளை தடுத்தார். சிங்கமுகன் 2000 அம்புகளை செலுத்தி வீரபாகுதேவர் பிடித்த வில்லை அறுத்தான். வீரபாகுதேவர் மற்றொரு வில்லை எடுக்கும் முன்பே சிங்கமுகன் வீரபாகுதேவரின் மார்பில் 100 கோடி அம்புகளை தைத்திட்டான். வீரபாகுதேவர் அந்த நிலைமையிலும் எடுத்த வில்லை வளைத்து 100,000 அம்புகளை சிங்கமுகாசுரன் மீது விடுத்தார். சிங்கமுகாசுரன் அந்த அம்புகளை தான் பதில் அம்புகள் விடுத்து தடுத்தான். வீரபாகுதேவர் மற்றும் 1000 அம்புகளை செலுத்தி சிங்கமுகாசுரனினுடைய தேரை அழித்து ஒழித்தார். சிங்கமுகன் வேறொரு தேர் மீது பாய்ந்து ஏறிக்கொண்டு நிற்கும் பொழுது வீரபாகுதேவர் அம்புகளை விடுத்து சிங்கமுகன் கையில் இருந்த 1000 வில்லையும் நொடிப்பொழுதில் அறுத்தார். சிங்கமுகன் வில்லை இழந்தான், மானம் இழந்தான், வீரச் சொல்லை இழந்தான், பெருமிதம் இழந்தான், முதுமையான சீரை இழந்தான், பெருமைகளை இழந்தான். சிங்கமுகன் பிடித்திருந்த 1000 வில்லும் ஒரே சமயத்தில் அறுபட்டதை பார்த்து விஷ்ணுவும் இந்திரனும் பிரம்மனும் மகிழ்ந்தார்கள். சிங்கமுகன் தன் தாய் மாயை கொடுத்த மாய பாசக் கயிற்றை கையில் எடுத்தான். அந்த மாய பாசத்தை சிங்கமுகன் அந்த மாய பாசக்கயிற்றை நோக்கி சொன்னான், பகைவர்களையெல்லாம் நீ ஒன்றாக கட்டிக்கொண்டு அவர்களது உயிரை உண்டு உதயகிரியை அடைந்து அவர்களது உடலை அங்கு போட்டுவிட்டு அங்கிருந்து அகலாமல் நீ அங்கேயே இருப்பாயாக என்று கூறி அந்த மாய பாசக்கயிற்றை வீசினான் சிங்கமுகன். இந்த மாய பாசக்கயிறு வருவதை பார்த்த தேவர்களெல்லாம் ஓடிப்போனார்கள். இது மாயையோ என்று வீரபாகுதேவர் எண்ணினார். இந்த மாய பாசக்கயிற்றுக்கு மாறாக எந்த அஸ்திரத்தை பிரயோகிக்கலாம் என்று வீரபாகுதேவர் நினைக்கின்றார். அப்படி நினைக்கும் முன்பே அந்த மாய பாசக்கயிறு யமன் போன்று வந்து எல்லோரையும் ஒரு சேர கட்டிக்கொண்டது. எல்லா பூதப்படைகளையும் லட்சம் வீரர்களையும் 8 பேரையும் வீரபாகுதேவரையும் சேர்த்து இந்த பாசக்கயிறு கட்டிக்கொண்டது. எல்லோரும் அகப்பட்டு கொண்டார்கள். அப்படி கட்டிய எல்லோரையும் அந்த மாய பாசக்கயிறு சிறிது நேரத்தில் உணர்வு இல்லாதபடி மயக்கியது. அவர்கள் எல்லோவற்றையும் தூக்கி கொண்டு வானமார்க்கமாகச் சென்று உதயகிரியில் அவர்கள் எல்லோரையும் அங்கே வைத்தது. வைத்ததோடு மட்டுமின்றி அங்கிருந்து நீங்காமல் உடன் இருந்தது அந்த மாய பாசக்கயிறு. இதையெல்லாம் பார்த்த சிங்கமுகாசுரன் நினைக்கின்றான், எல்லோரையும் இப்படி அடக்கியாகிவிட்டது, ஆனால் அந்த சிறுவனை எங்கு தேடினும் காணவில்லையே, அவன் எங்கே போனான் அந்த குமரன் என்று ஆரவாரித்தான். ஒரு தூதுவன் சிங்கமுகன் வந்து சொன்னான், ஆறுமுகப் பெருமான் பாசறையில் பூதச்சேனைகள் 1000 வெள்ளத்துடன் இருக்கின்றார், அதனை நான் பார்த்தேன் என்று சொன்னான். ஓ, என்னுடன் போரிட அஞ்சி பாசறையில் இருக்கின்றானோ அந்த சிவகுமாரன் என்று சிரித்தான் சிங்கமுகன். வாயு பகவான் இந்த நிகழ்ச்சிகளையெல்லாம் ஆறுமுகப் பெருமானின் திருவடிகளிலே விண்ணப்பித்து நிற்கின்றார். வாயு பகவான் சொல்வதை கேட்டருளிய ஆறுமுகமுடைய கடவுள் அந்த சிங்கமுகாசுரன் எங்கிருக்கின்றான் என்று கேட்டருள அந்த சிங்கமுகாசுரன் தான் மாய்ந்து விட வேண்டும் என்ற எண்ணத்தால் இங்கு வருகின்றான் போலும் என்றார் வாயுதேவன். அதை கேட்டு புன்னகை புரிந்த ஆறுமுக கடவுள் தமது சிம்மாசனத்திலிருந்து எழுந்தருளி செம்பொன்னாலான பாதுகை மீது தமது திருப்பாதங்களை வைத்தருளி வீரக்கழல்கள் ஒலித்திட பாசறை தலத்தின் வெளிவாயில் தோறும் வந்து வாயுதேவனை நோக்கி நம் தேரை கொண்டு வந்து நிறுத்துவாய் என்று திருவாய் மலர்ந்தருளினார். வாயுதேவன் அப்பணியை தலைமேல் கொண்டு இறைவனார் சிவபெருமான் தந்த தேரை எடுத்துக்கொண்டு வந்து அதன் சாரதியாக அமர்ந்து முருகப்பெருமான் திருமுன்பு வந்து சேர்ந்தான். ஆறுமுகமுடைய ஐயன் அந்த திருத்தேரிலே ஏறினார். தேவர்கள் எல்லோரும் ஹரஹரா சண்முகா என்று போற்றினார்கள். இந்திரன் வெண்சாமரை வீச, தேவர்கள் ஆலவட்டம் வீச, சந்திர சூரியர்கள் குடை பிடித்து நிற்க, யமன் உடைவாள் ஏந்த, யக்ஷர்கள் அரசன் குபேரன் காளாஞ்சியை ஏந்த, சமுத்திர அரசன் வருணதேவன் பூந்தட்டு ஏந்த எம்பிரான் ஆறுமுகப் பெருமான் சென்றருளுகின்றார். பூதசேனை 1000 வெள்ளமும் சூழ்ந்து கொண்டன.
போர் முரசம் அறையப்பட்டது, மேளங்கள் அடிக்கப்பட்டன, சங்குகள் ஊதி பேரிரைச்சல் எடுத்தார்கள். எம்பெருமான் சீர்களை எடுத்து பாடினார்கள். பல முத்துக்குடைகளை இரத்தின குடைகளை பிடித்தனர். தத்தமது வீரச் செயல்களை பேசினார்கள். ரிஷபக் கொடிகள் நிறைய அனந்த கோடியை கையில் பிடித்து ஏந்தினார்கள் பூதப்படைகள். பிரம்ம விஷ்ணு ருத்ரன் என்ற மும்மூர்த்திகளுக்கும் தலைவன் ஆறுமுகன் வந்தான். மூன்று கண்ணுடைய சிவபெருமான் குமரன் வந்தான். பகைவர்க்கு ஓர் சிங்கம் போன்ற பெருமான் வந்தான். அருளாய வேற்படைக்கு வீரன் வந்தான். எவர்தானும் அளந்தறிய முடியாதபடி அன்றும் இன்றும் என்றும் இருந்திடும் ஒருவனாய கடவுள் ஆறுமுகன் வந்தான். உலகை வாழ்வுற வைக்கும் தேவர்களுக்கெல்லாம் தேவனாய செல்வன் இதோ வந்தான் என்று சின்னங்கள் காளம் தாரை முதலியெல்லாம் இசைக்கப்பட்டன. இவ்வாறு திருவோலக்கமுடன் பூதங்கள் சூழ்ந்திட தேவர்கள் வாழ்த்தெடுப்ப எமது ஆறுமுக ஐயன் பாசறை தலத்தை நீக்கி போர்க்களமாய நிலத்தின் எல்லையை அடைந்திடுவதற்கு வேகமுடன் வீசிடும் காற்றும் மின்னலும் தமது துரித வேகம் குறைபட்டு வெட்குற எம்பெருமான் நொடிப்பொழுதில் அங்கு எழுந்தருளுகின்றார். சிங்க முகமுடைய அந்த அசுரன் அவன் கர்ம ரூபியாவான். அவனும் வேகமுடன் தனது பெரும் படையோடு எம்பிரானை எதிரிட்டு வந்தான். பூதப்படைகள் அசுரப்படைகளை தாக்கி அழித்தன. சிங்கமுகாசுரன் அதை பார்த்து மிகப்பெரிய வடிவம் கொண்டான். அவனுடைய 1000 தலையில் இருக்கின்ற மகுடங்கள் அண்டத்தின் முகட்டை முட்டிக்கொள்ள, அவனது கைகள் அண்டங்களின் பக்கங்களை அலைத்திட, அவன் கால்கள் அண்டங்களை துளை செய்து கீழே சென்றிட, மாயையின் வலிமையால் ஒரு பெரிய வடிவம் கொண்டு வந்தான் சிங்கமுகன். தன்னுடைய 2000 கைகளாலும் பூதப்படைகளை வாரி வாரி உண்டு ஆரம்பித்தான். சிங்கமுகசுரனால் உண்ணப்பட்ட பூதங்கள் அவனது வயிற்றுக்குச் சென்று அவனுடைய வயிற்றை கைகளால் பீத்தார்கள், படைகளால் கிழித்தார்கள், துளைத்து பார்த்தார்கள். என்றாலும் ஒன்றும் செய்ய முடியவில்லை, இளைத்து நின்றனர். இதையெல்லாம் பார்த்த அசுர தூதுவர்கள் சூரபத்மனிடம் சென்று சிங்கமுகன் செய்கின்ற போர்த்திறத்தை மிக்க மகிழ்ச்சியோடு சொல்கின்றார்கள். ஒரு நாழிகை பொழுதில் பகைவர்களையெல்லாம் அழித்துவிட்டு உன் தம்பி இங்கு வருவான் என்று சொன்னார்கள் அந்த தூதுவர்கள். சூரபத்மன் மிக்க மகிழ்ச்சி கொண்டான். மேலும் அசுர சேனைகளை திரட்டிக்கொண்டு செல் என்று சூரபத்மன் உத்தரவிட தூதுவர்களும் அவ்வாறே அசுர சேனைகளை திரட்டிக் கொண்டு சென்றார்கள். சூரபத்மன் அரண்மனையை விட்டு வெளியே வந்து தன் தம்பி சிங்கமுகாசுரன் கொண்ட அந்த பெரிய வடிவத்தை பார்த்தான். முருகப்பெருமான் படைத்துணையின்றி தனியாக நிற்பதையும் பார்த்தான். பெருமிதமும் விம்மிதமும் அடைந்தான். அவ்வேளை ஆறு முகமுடைய வள்ளல் போர்த்தொழில் என்ற ஒரு சிறிய திருவிளையாடலை தமது திருவுள்ளத்தில் நினைந்தருளினார்.
12 திருக்கரங்களும் 6 முகங்களும் உடைய வள்ளல் வாயுதே தேரைச் செலுத்திட சம்ஹாரத் தொழில் புரியுமாறு சிங்கமுகாசுரன் முன்பு வந்து அருளினார். சூரியனைச் சூழ்ந்திடும் கடல் போன்று எம்பெருமான் முருகப்பெருமானை வந்து சூழ்ந்தார்கள் அசுரசேனைகள். முருகப்பெருமான் மேருமலை போன்ற வில் ஒன்றை எடுத்து நாணோசை செய்தார். அதன் அதிர்ச்சியால் 1000 கோடி பூமண்டலங்கள் வெடித்தன. அசுர சேனாதிபதிகள் அசுர சேனைகளெல்லாம் இந்த நாணோசையை கேட்டு பயந்து தங்கள் கைகளில் இருக்கின்ற ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு பயந்தமர்ந்தார்கள். சிங்கமுகாசுரன் மிக அற்புத உணர்ச்சியோடு இதை பார்த்தான். இது சிவபெருமான் திருக்குமாரரின் செயல் என்று உணர்ந்தான். முருகப்பெருமானை நோக்கி சிங்கமுகன் சொன்னான், நெற்றிக்கண்ணுடைய முதல்வனின் மைந்தனே, நான் உனக்கு ஒன்று சொல்வேன். பகைவர்களது வலிமையை அடக்குவது அரசரது கடன். அந்த விதியின் பிரகாரம் தேவர்களை நாம் தண்டித்தோம். நீயோ அத்தேவர் கூட்டத்தில் ஒருவன் அல்ல. அதுவன்றி நீர் எமது குலத்திற்கு ஒரு பகை உடையவனும் அல்ல. அப்படியிருக்க எம்முடன் போரிடும்படி வந்தது எந்த காரணம் என்று சொல்லிடுவாய் என்று கேட்கின்றான் சிங்கமுகன். அது கேட்டருளி எம்பெருமான் கூறி அருள ஆரம்பிக்கின்றார். தொடர்ந்து சிங்கமுகாசுரன் வதைப்படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.